Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், என்ன கபடி தான் அப்படின்னு நினைப்பீங்க. என்ன பண்ணுறது, disappointing end, fans are dejected, you know pathetic performance, worst performance of the season. எல்லா டீமும் நூற்றி முப்பது முப்பது மேட்ச்லேயே ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்னால் தமிழ் தலைவாசோட நேற்று பெர்ஃபார்மன்ஸ் தான். You know rubbish. I will not blame the player. Blame பண்ணுறது தா தப்பு. பிளேயருக்கு got nothing to do with this. Coach, management என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, என்ன ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தாங்க? டூ ஆர் டை மேட்ச் இது. இந்த மேட்ச்சை நீங்கள் ஜெயிச்சாதான் கன்டென்ஷன்லேயே இருக்க முடியும் நெக்ஸ்ட் மூணு மேட்ச்சில். அந்த முக்கியமான மேட்ச்சில், இன்னும் கிட்டத்தட்ட நாக் அவுட்டான மேட்ச்சில் ரெண்டு பெஸ்ட் பிளேயர், உங்கள் டீமில் இருக்கிற ரெண்டு பெஸ்ட் பிளேயரை வந்து விளையாட விடலை. ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் சாகர் நல்லா ஃபிட்டாக தான் இருந்தார். போன மேட்ச்லாம் விளையாடல, பாதி நேரம் வந்தாலும் அதுக்கு முன்னாடி வந்து மேட்ச் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஸ்டேஜ் நல்லா பேசிட்டு இருந்தார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஃபிட்டாக தான் இருந்தார். அவர் சொன்னார், நம்ம ஏக்கரைங்க அதோட வீடியோ நான் அப்புறம் எடுத்துகிட்டு வரேன் என்ன சொன்னாருன்னு. ஸோ அவரை நீங்கள் ட்ராப் பண்ணது, அவர் விளையாடாதது, அவருக்கு பதில் பஸ்தாமியை கொண்டு வந்தீங்க. பஸ்தாமி வேணும்னு அவர் மேலே பழி போடுறதுக்காக கொண்டு வந்த மாதிரி இருக்கு. இன்னும் எடுத்தோடனே அவர் வந்து ரைட்டு சாகர் இருக்கிற இடத்துல அவர் நின்னாரு, எடுத்தோடனே அவுட்டு. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அவர் காலை பிடிக்கிறாரு, வலிக்கிட்டு போயிடுச்சு. அஸ்லம் இனா இனாம்தார் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ குட் பிளேயர்னு. போனஸ் ப்ளஸ் ஒரு பாயிண்ட், டூ பாயிண்ட் எடுத்தோடனே. அதுக்கப்புறம் பா பங்கஜ் மோஹித்தே அவர் ஒரு ரெண்டு பாயிண்ட் எடுக்கிறாரு. அவர் ரோனக்கையும் அபிஷேக் அவுட் பண்ணிட்டு போட்டார். அவர் அவுட் பண்ணும்போதெல்லாம் பார்க்கணுமா, இந்த நடுவில் நடந்தது ரெண்டு எல்லாம் எட்டி பார்த்துட்டு இருக்காங்க, சப்போர்ட்டுக்கு வரவே இல்லை யாருமே. அவங்க டிஃபென்ஸ் பாருங்க, அப்படியே ஆறு பேர் வந்து கப்புன்னு விழுவுறாங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டாவது நிமிஷத்துல ஜீரோ சிக்ஸ் ஸ்கோரு முடிஞ்சு போச்சு அங்கேயே மேட்ச்சு. ஆல் அவுட் அஞ்சாவது நிமிஷத்துல ஆல் அவுட், மூணு ஆல் அவுட் வேற இதுல. அஞ்சாவது நிமிஷம், இருபதாவது நிமிஷம், முப்பதாவது நிமிஷம் ட்ராப் பண்ணிட்டோம். அபிஷேக்கை ட்ராப் பண்ணுற நேரமா இது? பாரு, அவர் இருந்தால் விளையாடுறான்ற மாதிரி நினைக்க முடியும். மஸ்ட் வின் கேம்ல பிளே ஆஃப் பாசிபிலிட்டி இருக்கு. ஃபேன்ஸு, ப்ரைடு, இன்னும் எல்லாரோட ப்ரெஸ்டீஜ். எத்தனை சோஷியல் மீடியாவில் வந்து டைகர் கா ஹுக்கும் அது இதுன்னு சொல்லி இது பண்ணோம், அங்கே போனோம், ஃப்ளைட்டில் போனோம். நானும் எல்லாத்துக்கும் கம்ம இது வேறு போட்டிருந்தேன் வீடியோவில். ஃப்ளைட்டில் உட்காந்தாரு, சீட் நம்பரோட இதை வந்துட்டா இருப்பார், அதை வந்துட்டா இருப்பாருன்னு. போன season was a fluke. Tournament ஸ்டார்ட்டுக்கு முன்னாடியே நான் சொன்னேன், நான் second season will always be டஃப்னு. நிறைய பேர் கேட்டீங்க ஏன்னு. நரேந்திரருக்கு ஸ்பெஷலாக சொன்னேன், will be mark. But அதை மீறி வரவங்க தான் ஒரு பவன் ஷெராவத்தோ, ஒரு பர்தீப் நர்வாலோ, ஒரு நவீன் எக்ஸ்பிரஸோ, ஒரு அஸ்லம் இனாம்தார், ஒரு அர்ஜுன் தேஷ்வால் வர முடியும். நவீன் எக்ஸ்பிரஸ் இல்லை, என்ன அழகாக ஆஷுப் அலி கொண்டு போனார். அட்லீஸ்ட் பவனியன் ரீட்டன் பண்ணியிருக்கலாமே. அவர் டீமும் சொதப்பல், இந்த டீமும் சொதப்பல். வச்சாங்க ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில். அதோட அபத்தத்தின் உச்சம் பழியை தூக்கி போட்டது. பொதுவாகவே கோச் பழியை போட்டுருவார், உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் வர ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் என்ன சொன்னாருன்னு. ரோனக்கு, அஷிஷ், சாஹில் குலியா இவங்களாம் நீ நேற்று ஸ்டார்டிங்கில் இருந்தாங்க. சப்ஸ்டில் சப்ஸ்டிடியூட்டில் SatishKannan, விஷால் சால், இமான்ஷு நர்வால், எல்லா இமான்ஷும் இறக்கி விட்டார். போங்க எல்லாரும், யார் இருக்கீங்களோ ப பவிலியில் உட்காந்துருக்கவங்க வாங்கப்பா, இமான்ஷுலாம் உள்ளே போங்கன்னு. ஜீரோ பிளானிங். அண்ட் என்ன சொல்கிறது, இப்போ சூப்பர் டேக்கிள் அவுட் ஆனாங்க. ரெண்டு ரெண்டு பேரும் அவர் பண்ணிட்டு போறாரு. பங்கஜ் மோஹித்தே, பங்கஜ் மோஹித்தே தான் பன்னெண்டு பாயிண்ட்டு, மோத் கோயித் ரெண்டு, அஸ்லம் ஆறு, சியானே எட்டு. இதுதான் டீம் கேமுங்கிறது. யாருமே ஒருத்தர் பாருங்க, அர்ஜுன் தேஷ்வாலாம் இரநூத்தி இருபது பாயிண்ட் போயிட்டார். இந்த மாதிரி இங்கே இல்லை, it's call team game, performance matters. ஒரு நிமிஷம் கூட நம்ம லீட் எடுக்கவே முடியல.
டூ லெவன் பத்தாவது நிமிஷம் ஆஃப் டைமில் பத்து இருபத்தெட்டு, பதினெட்டு பாயிண்ட் லீடு. இருபத்தஞ்சில் பதிமூணு முப்பத்தஞ்சு, முப்பதில் பதினஞ்சு நாற்பத்தஞ்சு. இது பிளேயர் சரியாக விளையாட நான் சொல்லவே மாட்டேன். மைண்ட் செட்டே இல்லை அவங்களுக்கு. போன ஃபர்ஸ்ட் ரைடில் நரேந்திர உட்கார வச்சிட்டாருங்க. அது விளையாட வைக்காம இருந்திருக்கலாம். Arguably is the best raider you have. அவரை நம்பி தானே பவன் ஷெராவத்தில் நீங்கள் எடுக்காம இருந்தீங்க. அவர் ஒரு ரைடை கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு டியூஷன் எடுத்துட்டு இருக்காரு. காமெண்ட்ரி பாக்ஸ் மூலமாக எனக்கு கேட்குது இங்கே டிவி பார்க்குறவங்களுக்கு மேட்டில் அந்த அளவுக்கு சத்தம் போட்டுட்டு இருக்காரு நரேந்திரா. இன்னும் சப்ஸ்டிடியூட் யாராவது ஆறாவது நிமிஷத்தில் முக்கியமான இம்பார்ட்டன்ட் மேட்ச்சு சாகரும் இமேஜின் இமேஜின் இம்பார்ட்டன்ட் மேட்ச்சில் பும்ரா விராட் கோலி இல்லைன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருந்தது. ஃபர்ஸ்ட் ரைடு ஃபர்ஸ்ட் பத்து நிமிஷத்தில் ஒரு ரைடு தான் அபத்தம். அண்ட் ஆஃப் டைமில் டுவெண்ட்டி எயிட் டென், அதுக்குள்ளே ரெண்டு ஆல் அவுட் ஆயிடுச்சு. பூனேயோட டிஃபென்ஸ் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பத்து பாயிண்ட் டிஃபென்ஸு. தலைவா raid only three points first ஹாஃபில். அண்ட் பஸ்தாமி லாபி அவுட்டு வெளில போய் நிற்கிற ப்ரெஷர் இருக்காரு பேருக்கு. I won't blame him. கண்டினியூஸாக விளையாட்டு இருந்தால் பரவாயில்ல. அபிஷேகா கண்டினியூஸாக விளையாடுங்க. நான் தான் சொன்னேன் இன்னொரு மூணு மேட்ச் விளையாடுங்கன்னு. அப்புறம் சப்ஸ்டிடியூட்டாக உள்ளே வந்தார். ஸ்டார்டிங்கில் வந்தாலே அவரால் ஒன்றும் பண்ண முடியாது, அவரையும் நம்ம ப்ளேம் பண்ண முடியாது. கபூர்தாங்கி ஆறு பாயிண்ட், நரேந்தர் ஜீரோ பாயிண்ட், ஒரு ரைடு தான். பஸ்தாமி மூணு, அஜிங்க்யா பவார் ஒன்று. திடீர்னு அஜிங்க்யா பவார் வராரு, திடீர்னு மொத்தம் இருபத்தோரு பேருமே இறக்கி விட்டார் பேருக்கு. அஞ்சு பேர் தான் அலௌடு சொல்கிறேன், ஆதங்கத்தில் சொல்கிறேன். இப்போ நரேந்தர் ஃபர்ஸ்ட் ரைட்லேயே அவுட் ஆயிட்டாரு. அந்த அளவுக்கு டேக்கிள் பண்ண அவங்களுக்கு தெரியும் யார் அவுட் பண்ணணும் ஃபர்ஸ்ட்டுன்னு. அஜிங்க்யா பவார் அட்வான்ஸ் டேக்கிளில் போய் அவுட் ஆகுறாரு. அட்வா அட்வான்ஸ் டேக்கிள் பண்ணி அவர் அவுட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி விளையாட்டு இருந்தால் என்ன பண்ண, எனக்கு என்ன பேசுறதுனே தெரியல. அவுட் ஆஃப் ஸ்டேஷனால லேட் ஆச்சு இந்த வீடியோ போடுறதுக்கு. அண்ட் பதினஞ்சு ரைடு தலைவாஸ் அவங்க இருபத்தி மூணு, நான் தலைவாஸ் பத்து டேக்கிள் அவங்க இருபத்தி நாலு, நம்ம ஜீரோ ஆல் அவுட் அவங்களுக்கு ஆறு. And they play like a champion. Bunk இது உங்களுக்கு நல்லா தெரியும். நானே புனேரி பல்தனுக்கு எதிராக நம்ம ஃபைட் பண்ணுவோம்னு நினச்சோம். இப்படியா சரண்டர் ஆகிறது எடுத்தோன்னே அது பியூர்லி கோச், செகண்ட் கோச்சுக்காரங்க அவர் வரவே இல்லை. கோச்சுட்டு உட்காந்துட்டார் கோச்சு. அவரோட வேலை என்ன, வந்து பேசணுமா இல்லையா? அசிஸ்டன்ட் கோச் கூப்பிட்டு வச்சு ஏற்கனவே பசங்க மோரலி டவுன் டிஜெக்டடாக இருக்காங்க. வெற்றியோ தோல்வி இந்த ஏழோட போகணும் போக வேண்டியதானே. அப்புறம் உட்காந்துட்டு ஈரானியன் பிளேயரை ப்ளேம் பண்ணிட்டு இருக்காரு. அவங்களால தான் தோத்தோம், எல்லாம் போதுமா, பார் சே ஆவாஸ் ஆயா அந்தர் சே ஆவாஸ் ஆனா வெளிலேருந்து சத்தம் வந்தது, உள்ளேருந்து சத்தம் வந்தது, ஏன் உன்னை உள்ளால தெரிஞ்சுக்கிட்டீங்களே அப்படின்னு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் சொல்றாரு. அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நான் அப்புறம் எடுத்துட்டு வரேன். இனிமேல் நெக்ஸ்ட் ரெண்டு மேட்ச் ஜெயிச்சானே ஜெயிக்காட்டானே டிஜெக்டட். இத்தனை ரெண்டு மாசமா டே அண்ட் நைட் உட்காந்து நான் ஒர்க் பண்ணது ஒரு பக்கம் இருக்கட்டும், நீங்களாம் ஃபேன்ஸ் எவ்வளோ டிசப்பாயிண்டட் இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஃபைட் பண்ணி தோறுங்கப்பா, நோ ப்ராப்ளம். ஒரு ரன் ரெண்டு பாயிண்ட்ல தோக்கிறது பெட்ரு. இப்படியா to fifty six is to twenty nine நம்ம கான்ட்ரடிக்டரி ஸ்டேட்மெண்ட் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் அவர் பேசுறது ஒவ்வொரு ஒவ்வொரு மேட்ச் பேச பத்து இந்த டோர்னமெண்ட் முடிட்டோம். அந்த இருபத்தி ரெண்டு மேட்ச்சில் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் அவர் என்ன சொன்னார்னு சொல்கிறார். இருபத்தி ரெண்டு டிஃப்ரெண்ட் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு அவர். போன சீசன் போன மேட்ச்ல என்ன சொன்னார், கண்டிப்பாக நெக்ஸ்ட் மூணு ஜெயிச்சு நாங்கள் போயிடுவோம் ஃபைனல் இதுக்கு நாக் அவுட்டுன்னு. ரைட்டு, எந்த கோச்சுமே நாங்கள் போக மாட்டோம்னு சொல்ல மாட்டோம், சொல்ல மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் சொல்கிறாரு, நாங்கள் பிளே ஆஃப்க்கு போகிறதுக்கே நாங்கள் விளையாடல, எங்களுக்கு தெரியும் போக முடியாதுன்னு சொல்கிறாரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில். அது ரொம்ப டீட்டெயிலாக எடுத்துகிட்டு வரேன். ஸோ இந்த மாதிரி மைண்ட் செட்டோட வந்தால் என்ன, இதில் வேறு மூணு வருஷத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. விளையா பிளேயரை நீங்கள் ரெகுலராக விளையாட வைக்கலன்னா இப்படி தான் ஆகும். அப்புறம் SatishKannan ரெண்டு நிமிஷத்துக்கு அனுப்புறது, மாசானமுத்த ஒரு நிமிஷத்துக்கு அனுப்புறது, அந்த பசங்க மோரல் ஸ்டார்ட் பண்ணி வெரி வெரி பேட் ஸ்டார்ட் எடுத்தோடனே.
மூணு ரைடர் சப்ஸ்டியூட்டில் வந்தாங்க. எல்லா விஷா எல்லாரும் வந்துட்டு வந்துட்டு போனாங்க. அவங்க பசங்களை என்ன ப்ளேம் பண்ண முடியும்? அப்புறம் அங்கே உட்கா I don't know. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? எனிவே, இனிமேல் அவங்க நாக் அவுட்டில் போய் இந்த மாதிரி விளையாடுறதோட second set is always tough mark பண்ணுவாங்கன்னு சொன்னேன். எனிவே, ஆதரவு கொடுத்த அத்தனை பேருக்கு நன்றி. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க நன்றி. அதோட விட்றாதீங்க. அதாவது தமிழ்நாடு பிரீமியர் லீக் வருது, ஐபிஎல் வருது, இந்தியா இங்கிலாந்து டெஸ்ட் மேட்சஸ் இருக்குது, நிறையா இருக்குது பேசுறதுக்கு. மற்ற வீடியோ கண்டிப்பாக பேசுவோம். பாக்கி எல்லாமே நம்ம நம்ம சுதாகர் நம்ம பிளேயர் தானே. அங்கே மும்பையில் இருக்கிற பிளேயர் விஸ்வநாத் ஆகட்டும், ஏன்னா எல்லாரும் நம்ம பிளேயர் தான் எல்லா இடத்துலையும் இருக்காங்க. அஜ் நல்லது இங்கே இல்லை அந்த பசங்களாம், இல்லைன்னா அவங்க கேரியரை வீணாக்கியிருப்பாங்க. என்ன போதும், ரொம்ப பேசிட்டேன் நான். நீங்கள் என்ன நினைக்கிற கருத்து எது வந்தாலும் சொல்லுங்கள். பொறுமை பார்த்தா நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.